AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு சிவராத்திரியை பற்றியது. சிவராத்திரி எப்படி தோன்றியது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நமக்கு எல்லாமே தெரியும். இந்த மாசி மாத சிவராத்திரி வந்து மகா சிவராத்திரின்னு சொல்லப்படுகிறது. அன்று விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். இந்த சிவராத்திரியுடைய மகிமை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, மாதந்தோறும் வருகின்ற அந்த தேய்பிறை சதுர்த்தி தினம்தான் வந்து மாத சிவராத்திரி அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இந்த நாளில் வந்து சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் அனைத்து வளங்கள் நலன்கள் எல்லாம் பெறலாம் அப்படின்னு ஆகமத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சிவபெருமானை குறித்து வந்து பாதம் பார்வதி தேவி வந்து ஆகம விதிப்படி நான்கு ஜாமங்களில் இரவு முழுவதும் அர்ச்சனை செய்து பூஜை செய்தாலாம். அதன் பின்னர் பூஜை முடிந்ததும் சிவபெருமான்கிட்ட என்ன வேண்டிக்கிறான்னாக்கா, தான் வழிபட்ட இந்த தினத்தை வந்து தேவர்களும் மனிதர்களும் வந்து சிவராத்திரி அப்படிங்கிற பேரா பேரில் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகிறார். அதனாலேயே தான் அந்த பார்வதி தேவி விரதம் இருந்த தினம் வந்து சிவராத்திரி அப்படின்னு என்று அழைக்கப்படுகிறது. இது மாசி மாசத்துல வந்து சிவராத்திரி தோன்றியதுனால இது வந்து மகா சிவராத்திரி அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அத்துடன் வந்து பார்வதி தேவி வந்து விரதம் இருந்து இறைவனை வணங்கியது போன்று இன்று விரதம் இருப்பவர்கள் அனைவருக்கும், அதாவது சிவராத்திரி அன்று விரதம் இருப்பவர் அனைவருக்கும் செல்வமும் நலமும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி வந்து இறைவனிடத்துல வந்து வேண்டிக்கிறார். எனவே தான் மாசி மாதம் வருகிற அந்த மகா சிவராத்திரி போன்று மற்ற சிவராத்திரி, அதாவது தேய்பிறை சிவராத்திரியில வந்து விரதம் இருப்பவர்களுக்கு வந்து அவர்கள் கேட்கக்கூடிய வரம் எல்லாம் பெற்று இன்பமாக வாழ முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். இதுதான் வந்து சிவராத்திரி தோன்றிய வரலாறு. மீண்டும் வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.